நேயர்களே, கோயம்பேடு மார்க்கெட் வந்திருக்கோம். பூ வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ வந்து பிராட்வேல நம்ம பார்த்தோம், NH road Broadway. இப்போ வந்து நம்ம கோயம்பேடு பூ மார்க்கெட், காய்கறி மார்க்கெட் அண்ட் மளிகை பொருள் எல்லா மார்க்கெட் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம், உள்ளே எப்படி இருக்குன்னு போவோம். ஓகே நேயர்களே, எங்கே பாருங்கள், மார்க்கெட்டுக்கு வரோம். இப்போது இங்கே ஐயப்ப பூஜை பக்தர்கள்லாம் எல்லாம் ஒன்று கூடி இங்கே வந்து பூஜை போட்டு போவாங்க. அதனால் அந்த ஏற்பாடெலாம் நடக்குது. இங்கே பாருங்கள், ஆவாரம் பூலாம் விற்கிறாங்க, இதெல்லாம் விற்கிறாங்க. மாலை 50 ரூபா, ஆவாரம் பூ 20 ரூபா கொடுக்குறாங்க. துளசி 2 மூலம் 50 ரூபா. நீங்கள் வச்சு காட்டுங்க. வில்வ பூ சிவனுக்கு உகந்தது. ஓகே ஓகே. இங்கே பாருங்கள், டைமெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். எத்தனை மணிக்கு வந்தோம்னு உங்களுக்கு தெரியும், பார்த்தீங்கனாலே தெரியும். காலையில் 9:20, 9:20. பார்ப்போம். கிலோ 50 ரூபா பூக்கள். சாமந்தி, செமந்தி பூ, ரோஸ். ரோஸ் எவ்வளோ? ரோஸ் வந்து கிலோ 160 ரூபா. சாமந்தி பூ வந்து கிலோ 50 ரூபா. கிலோ 50 ரூபா சாமந்தி பூ. சாமந்தி பூ 50 ரூபா. வெள்ளை சாமந்தி எல்லாம் ஒரே ரேட்டு தான், அதுவும் 50 ரூபா தான் கிலோ. கோயம்பேடு மார்க்கெட்டு பூ மார்க்கெட்டு விலம் விவரம் இது. பூ மார்க்கெட்டு விலை இது விவரம் பாருங்கள், நிலவரம் எப்படி மார்க்கெட், கோயம்பேடு மார்க்கெட்டு விவரம் இப்போ நம்ம போடுறோம் பாருங்கள். இந்த பூ வந்து கிலோ 100 ரூபா, அது வந்து கிலோ 50 ரூபா, இது வந்து 100 ரூபா. இது பூ கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதனால் ரேட்டு அதிகம். ரோஸில் 260 ரூபா, 160 ரூபா, 160. பூ வியாபாரம் நல்லா ஓடுது பாருங்கள். நீங்கள் வேணும்னா இங்கே வந்து வாங்கிடலாம். கோயம்பேடு மார்க்கெட்டு, கோயம்பேடு மார்க்கெட்டு. இது 40 ரூபா கிலோ. ஓகே ஓகே, கிலோ 40 ரூபான்னு கொடுக்குறாங்க. நீங்கள் ஒரு 5 கிலோ வாங்கினீங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. 10 கிலோ வாங்கினா கூட கம்மி பண்ணி கொடுப்பாங்க. அதான் 40 ரூபான்னு தராங்க. அது கொஞ்சம் நிறையா வாங்கினீங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணுவாங்க. நீங்கள் 1 கிலோ 2 கிலோ வாங்கினீங்கன்னா கொஞ்சம் அதே ரேட்டு தான் கொடுப்பாங்க. இங்கே பாருங்கள், வித விதமான பூ. அங்கே பாருங்கள், அந்த பூ பாருங்கள், அது ஒரு கலர் பூ. அது இதுதான் பூ பாருங்கள். யாராவது சொல்லுங்கள். ஓகே, கிலோ 100 ரூபா, கிலோ 100 ரூபா இது பூ.
சம்மங்கி கிலோ வந்து 60 ரூபா. இது என்ன சார்? அரும்பா? இது மருந்து எவ்வளோ? 4 கட்டு 20 ரூபா. 4 கட்டு 20 ரூபாங்க அது. இங்கே பாருங்கள், ஒரு கட்டு இந்த மாதிரி ஒரு கட்டு வந்து 4 கட்டு 20 ரூபா. 4 கட்டு 20 ரூபா. இது வந்து 60 ரூபா கிலோ சம்மங்கி. இது வந்து 140 ரூபா. இது வந்து 160 ரூபா. இது என்ன இதெல்லாம் ஒரே ரேட்டா? இல்லை 140. எல்லாம் 140. வாங்க, அள்ளிட்டு போங்க. விலை கம்மியாக விற்கிது, ரொம்ப ரொம்ப கம்மியாக விற்கிது. வாங்க, எல்லாம் வாங்க. ஒரு சார் முல்லை வந்து 240 ரூபா. 240 ரூபா முல்லை. மல்லி இல்லையா? மல்லி இன்னும் வரல, இன்னும் தான் லேட்டாக தான் வரும். முல்லை பாருங்கள், 240 ரூபா ஒரு சார். அதான் 300 கிராம். அரளிப்பூ ஒரு கிலோ 250 ரூபா. அப்புறம் பேக் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். வந்து நீங்கள் வேணால் கம்மி பண்ணால் கம்மி கூட வாங்கிக்கலாம். சின்னதாக வேணால் சின்னது வாங்கிக்கலாம். இது எவ்வளோ? 40 ரூபா. சின்ன பாக்கெட் 40 ரூபா. அது வந்து 250, 300 எல்லாம் பேக்கெட் பண்ணி எல்லாம் வச்சுருக்காங்க எல்லாம். இப்போ பாருங்கள், லேடிஸ் பூ 20 ரூபா. அது கவரு. நீங்கள் வந்து மாலை கட்டுறதுக்கு, தனியாக கோயில் இது பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். இங்கே பாருங்கள். சரி சரி, ஓகே ஓகே, சூப்பர், நல்லாயிருக்கு. கிலோ 100 ரூபா. இங்கே பாருங்கள், கிலோ 100 ரூபா பூ. அந்த பூ எவ்வளோ சார்?
இந்த பூ 50 ரூபா சார்.
50 ரூபா கிலோ. அது கிலோ 50 ரூபா. இது வந்து கிலோ 100 ரூபா. ஓகே. கனகாம்பரம் 100 கிராம் வந்து 60 ரூபா ரேட்டு விற்கிறாங்க. இங்கே பாருங்கள். இது வந்து எவ்வளோ பூ இது பாக்கெட்டு?
அரளி அரளி பாக்கெட் 40 ரூபா, 50 ரூபா.
40 ரூபா, 50 ரூபா. Right, okay okay.
பெரிய பாக்கெட்டு 300 ரூபா.
பெரிய பாக்கெட் அது தெரியும். பெரிய பாக்கெட்டு 300 ரூபா. சின்ன பாக்கெட்லாம் 40 ரூபா, 50 ரூபா. 40 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது பூ. இது பாருங்கள், காம்போடு வச்சுருக்காங்க பாருங்கள். பொக்கை டெக்கரேஷன் அந்த இதுக்காக யூஸ் ஆகும். இதெல்லாம் 40 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 40 ரூபா, 50 ரூபா, 200 ரூபா, 250 ரூபா, 300 ரூபா. இங்கே பாருங்கள், வித விதமாக வச்சுருக்காங்க. உங்களுக்கு எது வேணுமோ பார்த்து நீங்கள் எது செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் விலை கம்மியாக இருக்குது, பரவாயில்ல, வாங்கலாம். வாங்க, எல்லோரும் வந்து வாங்க. நேயர்களே, இங்கே பாருங்கள், வாடாமல்லி கிலோ எவ்வளோ? 100 ரூபா. அது இதுவும் கிலோ 100 ரூபா. இது வந்து மாலை கட்டுறதுக்கு உதவும். பூஜைக்கு வந்து தனியாக 50 ரூபா இருக்குது. 50 ரூபா கிலோ. 100 ரூபா இது. இது 100 ரூபா கிலோ. ஓ, இங்கே பாருங்கள். Okay okay.
இங்கே பாருங்கள், பூ மார்க்கெட்டு எல்லாமே இருக்குது. இங்கே வந்து வாங்க, விலை கம்மியாக இருக்குது, காலியாக இருக்குது, வந்து வாங்க எல்லோரும். நேர்களே, பூ நிறம் எவ்வளோ எவ்வளோ விலை, என்ன விலை எவ்வளோன்னு எல்லா விவரமும் சொன்னேன். பூ, இட்லி பூ, சாமங்கி, துளசி, அது எல்லாம் வில்வம், எல்லா இலவும் சொன்னேன் நான். எல்லா இதுவும் இப்போ சொன்னேன். அந்த விவரத்தை உங்களுக்கு எல்லாமே விடுறேன், பாருங்கள். வந்து நேரில் வந்து எல்லாம் வாங்குங்க, விலை கம்மியாக இருக்கும், வந்து வாங்குங்க. ஓகே. ஆல்சு மணி பூ பாருங்கள், எவ்வளோ முழம் அது? முழமா? இது 60 ரூபா. இது எத்தனை, ஒரு 3 முழம் இருக்குமா? ஆ, 3 முழம் இருக்கும். ஆமாம், 3 முழம் இருக்கும். 60 ரூபா ரேட்டு இது. Okay okay. சமங்கி கிலோ 30 ரூபா. இங்கே பாருங்கள், மாலை கட்டுறதுக்கு உங்களுக்கு உதவும். கனகாம்பரம் 100 கிராம் 70 ரூபா கனகாம்பரம். இங்கே பாருங்கள், அருகம்புல் எல்லாமே இங்கே இருக்குது பாருங்கள். தாமரை, வில்வம், துளசி எல்லாமே இங்கே இருக்குது பாருங்கள். துர்க்க சாமந்தி கிலோ 30 ரூபா. அது கிலோ 30 ரூபா. இங்கே பாருங்கள், கிலோ 30 ரூபா. இதுவும் 30 ரூபா தான். இங்கே பாருங்க நேர்களே, இந்த பக்கம் பாருங்கள், எல்லாம் நிறையா இருக்குது கோயம்பேட்டில். கோயம்பேடு மார்க்கெட்டு மொத்தம் வேறு ஹோல்சேல் ரேட்டு. இது நந்தியாவட்டை வந்து பாருங்கள், இந்த பாருங்கள் இருக்குது பாருங்கள் பூ. ஒரு கிலோ 50 ரூபா. காட்டு மல்லி இது இருக்குது. இது வந்து 300 கிராம் வந்து 100 ரூபா. 300 கிராம் காட்டு மல்லி. இங்கே பாருங்கள், நந்தியாவட்டை இருக்குது, நீங்கள் வந்து வாங்கலாம். கிலோ 70 ரூபா, 80 ரூபா. இது இந்த பூ இதுதான் அதே வேலை தான். ஓ, ஓகே ஓகே. கிலோ 50 ரூபா அது. ஓகே. இன்னும் நீங்கள் 10 கிலோ 20 கிலோ வாங்கினீங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. 5 ரூபா 10 ரூபா கூட கம்மி பண்ணி கொடுக்கலாம். நிறையா வாங்கணும், 10 கிலோ மேலே வாங்கணும். வாங்கினீங்கன்னா கம்மி பண்ணி கொடுப்பாங்க. இப்போதைக்கு கிலோ வந்து 50 ரூபா ரீட்டெயிலில். ஓகே. ரூபா கிலோ 60 ரூபா பூ. இங்கே பாருங்கள், 60 ரூபா இது. 50 ரூபா, 60 ரூபா, 100 ரூபாக்குள்ளே தாங்க பூ கிலோ. ஒரு கிலோ ஹை குவாலிட்டி, நல்ல குவாலிட்டி வந்து 100 ரூபா. அது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே 50 ரூபா 60 ரூபா அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே நேயர்களே, இதோட முடிச்சுப்போம். YouTube channel, okay, Arjunan channel, okay, நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை பாருங்கள். நம்ம வந்து அன்னன்ன மார்க்கெட்டு என்ன நிலவரமோ அப்பப்போ நம்ம போட்டுன்னு இருப்போம். இப்போ கோயம்பேடு பிராட்வே ஏற்கனவே போட்டிருந்தோம். இப்போ கோயம்பேடு மார்க்கெட் பூ வியாபாரம் எவ்வளோன்ட்டு இப்போ நான் போட்டிருக்கேன், உங்களை பாருங்கள். நன்றி, வணக்கம். Bye bye, see you, thank you, thank you நேயர்களே, பாய், சல்யூட்.
அது ரொம்ப சின்ன.